Hi viewers, have a nice day. இன்றைக்கி வந்து ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம். இந்த சுற்றுப்புறத்தை நாம் பாதுகாப்பாக வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்பீச் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். நம்ம வந்து பிளாஸ்டிக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, நெகிழி பயன்படுத்தக்கூடாது, நிறைய மரம் வளர்த்தணும். வளர்ப்போம் வளர்ப்போம் மரம் வளர்ப்போம், நலமான வாழ்வு வாழ்வோம். இந்த இயற்கை வந்து நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்லிட்டு இந்த உலகம் வந்துட்டு ஐம்பூதங்களால் ஆனது. இதில் எல்லாமே நாம் பாதுகாப்பாக வச்சுக்கணும். நீரை பாதுகாக்கணும், நிலத்தை பாதுகாக்கணும், நெருப்பை பாதுகாக்கணும், காற்று, ஆகாயம் இதெல்லாமே மாசுபடுத்தாமல் இருக்கணும். இப்போ வந்து இ வேஸ்ட்டு அதிகமாகிடுச்சு. நிறைய வந்து டைப் பண்ணுறோம், அதை டிலீட் பண்ணுறோம், அதெல்லாம் வந்துட்டு எலக்ட்ரானிக் வேஸ்ட். அதே மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள் வேஸ்ட்டும் நிறைய இருக்குது. எல்லாம் டஸ்ட்பினில் விழுந்து இந்த மாதிரி இருக்குது. அதையும் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம வந்துட்டு முக்கியமானது தான் பண்ணணும், முக்கியமானது அவசியத்துக்கு தான் பண்ணணுங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். மரம் வளர்க்கணும். ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இந்த மரம் என்ன பண்ணுதுன்னா கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கிட்டு ஆக்சிஜன் கொடுக்குது. மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, ஆக்சிஜன் எடுத்துகிட்டு கார்பன் டை ஆக்சைடு. புகையில்லா உலகத்தை கொண்டு வரணும். அதனால் குப்பையெல்லாம் எரிக்கிறதுனால ஓசோனில் ஓட்டை விழுந்து, அப்புறம் வந்துட்டு காலையில் வந்து வாக்கிங் போனோம்னா நமக்கு ஓசோன் கிடைக்கிது, ஓசோன் காற்று கிடைக்கிது. அதனால் நம்ம சுத்தமாக நம்மளுடைய சுற்றுப்புறத்தை வச்சுக்கணும், சுற்றுப்புறத்தை பாதுகாக்கணும். வேர்ல்டு என்விரான்மெண்ட் டேக்கு இது ஒரு உறுதிமொழியாக நாம் எடுத்துக்கணும். நம் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக்கொள்வோம், மரம் வளர்ப்போம், நலமான வாழ்வு வாழ்வோம்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். Thank you viewers.